வணக்கம். மலேசியா தமிழ் நெஞ்சங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல செய்தி. இந்த செப்டம்பர் 24ஆம் தேதி நான் மலேசியாவில் கேஎல்லுக்கு வருகிறேன். சென்ற வருடம் வந்தது போலவே இந்த வருடமும் உங்களோட சிக்கல் பிரச்சனை தீராதுன்னு நினைத்தது, சாமி பார்க்கறேன்னு சொல்லி ஏமாந்து போன பல பிரச்சனைகளை சரி செஞ்சு நம்ம எப்படி கொடுத்தோமோ அதே போலதான் இந்த முறையும் உங்களோட பிறந்த நேரம் பிறந்த தேதியை வைத்து, அல்லது உங்களுக்கு சோழிய பிரசன்னம், உங்களுக்கு பிறந்த நேரம் தேதி தெரியலனா சோழி போட்டு பிரசன்னத்தின் மூலம் நீங்க என்ன சிக்கலுக்காக வந்திருக்கீங்கிறத கண்டுபிடித்து அதற்கான தீர்வையும் அதற்கான எளிய பரிகாரத்தையும் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண போறேன். ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் மலேசியாவிலிருந்து வரலையா வரலையான்னு கேட்டீங்க. வேற சில நாடுகளுக்கு நம்ம போனதுனால வர முடியல. இப்போ செப்டம்பர் 24ஆம் தேதி என்னோட பயணத்தை நான் உறுதி செஞ்சிருக்கேன். கேஎல்ல நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். உங்களுக்கான பிரச்சனை கடன் தீர்வதா இருக்கலாம், அல்லது யாராவது செய்வனை செஞ்சுட்டாங்க, பில்லி சூன்யத்தினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அல்லது கண் திருஷ்டி தான் உங்க தொழில் வியாபாரத்தை முடக்குது, உங்க குடும்பத்துல பிரிவினையை கொடுக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அல்லது கடனால நீங்க பெரிய சிக்கல் இருக்கீங்க, வேலை வாய்ப்பு சரியா கிடைக்கல, அல்லது கணவன் மனைவியோட கருத்து வேறுபாடு அதிகரிச்சுட்டே போகுது, அல்லது பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வது, விரும்பிய நபர்கள் உங்க வாழ்க்கையில வர்றது போன்ற எந்த கேள்விகளாக இருக்கலாம், அல்லது நோய் தீரல, எனக்கு கடனும் தீரல நோயும் குறையல போன்ற பல்வேறு வேதனையிலும் கண்ணீரிலும் சிக்கலும் இருக்கக்கூடியவர்கள், எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை, கடன் இல்லாத நோய் இல்லாத வாழ்க்கை, குடும்பத்துல சந்தோஷமும் மன அமைதியும் குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஏராளம். தமிழ் மக்கள் நிறைய பண இழப்பையும் நிறைய விஷயங்கள்ல சிக்கல்களையும் சந்திக்கிறத கடந்த 5-6 வருடமாவே நம்ம பார்க்கிறோம். கொரோனாவுக்கு அப்புறம் நிறைய பேர்த்தோட வாழ்க்கை அதல பாலாரத்துக்கு போனதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த மாதிரி நேரத்துல ரொம்ப ஈஸியா ஏதோ ஒரு சிக்கலை சரி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைச்சிடாதா அப்படின்னு நீங்க ஏங்கி தவிக்கிற இந்த நேரத்துல பல நபர்கள் சாமி பார்க்கறதுங்கிற விஷயத்துல வந்து உங்க வாழ்க்கையில நிறைய பணத்தை அபகரிச்சிருக்கிறத பார்த்திருக்கலாம். நிறைய பணம் நீங்க ஏமாந்து போயிருக்கலாம். இந்த சாமி பார்ப்பது அப்படிங்கிறது மலேசியா சிங்கப்பூரை தவிர வேற எங்கேயுமே இல்லை. இந்த சாமி பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு மோசடியான செயல்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த சிக்கல் எல்லாம் விடுபட்டு நீங்க பிறக்கும் பொழுது என்ன கிரகங்கள் இருந்தது? ஒரு கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது அந்த கிரகம் திசை அல்லது புத்தி நடத்தும் போது உங்களோட செயல்களும் எண்ணங்களும் உங்களோட முயற்சிகளும் வெற்றியை தருது. நல்ல ஒரு தொழில் நடத்திட்டே இருப்பீங்க, நல்ல ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டே இருப்போம். ஆனா திடீர்னு ஒரு சறுக்கல், குடும்பத்துல ரொம்ப சந்தோஷமாக குடும்பம் போயிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு நபரோட அறிமுகம் அல்லது திடீர்னு ஏதாவது ஒரு கிரகம் போல ஒரு நபர் வருவாங்க, நம்ம வாழ்க்கையில புயல் அடிச்சிடும்.
அப்படிப்பட்ட வேதனை எல்லாத்துக்குமே காரணம் நவ கிரகங்களின் பார்வையும் நவ கிரகங்களின் தன்மையும். அப்ப நவ கிரகங்களை கட்டுப்படுத்தி நவ கிரகங்கள் நம்ம பிறக்கும் பொழுது எங்க இருந்தது, இப்போ எந்த இடத்துல இருக்கு, எந்த கிரகம் வலிமை இழந்திருக்கு, சிக்கலை உள்ள நுழைவதற்கு கிரகம் வழிவிடாம நமக்கு அந்த சிக்கல் வராது. அப்ப எந்த கிரகம் சிக்கலை கொடுத்துச்சோ அந்த கிரகத்தை சரியாக டியூன் செய்து நீங்க அந்த கிரகத்தை சரியாக தூண்டும் பொழுது, வழிபாடு செய்யும் பொழுது, பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த கிரகம் உங்களுக்கு பழைய நிலைமைக்கு வந்துடும். அப்ப உங்களுக்கான வெற்றி உறுதி செய்யப்படும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வது, தொழில் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி, அதிர்ஷ்டத்தை ஆக்டிவேட் செய்கிறது, குழந்தைகளின் எதிர்காலத்தை நம்ம ஸ்ட்ராங் பண்றதுக்கு, சேமிப்பை உயர்த்துவதற்கு, கண் திருஷ்டி பில்லி சூன்யம் எதுவுமே வேலை செய்யாம இருக்கிறதுக்கு கிரகம் நமக்கு நவகிரகம் நமக்கு வளையமா இருக்கணும். அப்ப பில்லி சூன்யம் நமக்கு நடக்குது, வேலை செய்யுதுனாலே கிரகம் ஏதோ ஒரு கிரகம் வழிவிட்டு இருக்கு. ஒரு கிரகம் வழிவிடாம நம்ம வாழ்க்கைக்குள்ள எதுவுமே நடக்காது. அப்ப கிரகங்கள் வழி விடாம இருக்கிறதுக்கு கிரகங்களை நம்ம வலிமை செய்யறோம். அது எப்படி? உங்க பிறந்த கால ஜாதகத்தில் எது உங்களுக்கு அதிக நன்மைகளை செய்யும் கிரகம், எது உங்களுக்கு வலிமை இழந்த கிரகம். அப்போ நன்மை செய்யும் கிரகத்தை இன்னும் வேகப்படுத்தி வலிமை இழந்த கிரகத்தை வலிமை பெற செய்யும் பொழுது உங்களுக்கான வெற்றி உறுதி செய்யப்படும். பல பேர் நம்ம வாழ்க்கையில பார்த்திருப்போம், நம்ம தொழில் செய்யும் போது, நம்ம வியாபாரம் தொடங்கும் போது தொடங்கியிருப்பாங்க, 20-30 வருஷம் ஆயிருக்கும், வெற்றி கணக்குல போயிட்டே இருப்பாங்க. நமக்கு மட்டும் ஏன் சறுக்கல்? எல்லாருக்கும் நல்லது நினைச்சோம், நம்பணும், நம்பினது தப்பா. இன்னைக்கு பல நபர்கள் பிரச்சனைக்கு காரணமே நம்ம நம்புறத மற்றவர்கள் மிஸ்யூஸ் பண்றதுதான். அப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகத்தாலும் நய வஞ்சகத்தாலும் வீணான சங்கடங்களாலும் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு உங்கள் பிறந்த கால நேரத்தின் அடிப்படையில், உங்களோட ஜாதக கிரக அமைப்பின் அடிப்படையில் உங்களுக்கான முழுமையான தீர்வை மீண்டும் நம்ம ஒரு முறை ஆலோசனை செய்யலாம். அதற்கு செப்டம்பர் 24ஆம் தேதி முதல் 3 நாட்கள் நான் KL தான் தங்கி இருக்கிறேன். ஸ்கிரீன்ல தெரிகிற மலேசியா நம்பர் மற்றும் இந்திய நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை நீங்க முன்பதிவு செஞ்சிடலாம். உங்களோட எல்லா டீடைல்ஸுமே, உங்களுக்கு என்ன கிரக அமைப்பு இருக்கு, உங்க ஜாதக கட்டத்தையே நம்ம அப்ப உங்களுக்கு அனுப்பிச்சிடலாம். அப்ப அதை வச்சு நீங்க எப்பவுமே தெரிஞ்சுக்கலாம். நீங்களே ஒரு ராசி பலன் வீடியோவை பார்க்கும்போது உங்க கிரகத்தின் அடிப்படையில நீங்களே என்ன நடக்க போகுது, என் வாழ்க்கை அடுத்தது எப்படி இருக்கும் நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அது எந்த கேள்வியாக இருந்தாலும் எப்பவும் போல உங்களுக்கு அதற்கான தெளிவும் விளக்கமும் உங்கள் அதிர்ஷ்டத்தை ஆக்டிவேட் செய்வதற்கும் உங்கள் யோகத்தை அதிகரிப்பதற்கும் உங்கள் தடைகளை விளக்குவதற்கும் உங்கள் தாமதத்தை நீக்குவதற்கும் தான் உங்களோட ஜாதக ஆலோசனை அவசியம்.
கிரகங்கள் வழிவிடாம வாழ்க்கையில எதையுமே செய்ய முடியாது. ஒரு வீடு கட்டி குடி நீங்க புகுறீங்க, புதுசா வீட்டுக்குள்ள போறீங்கன்னா கூட அங்கே நீங்க செய்யற அந்த நிகழ்வுக்கு பெயர் கிரக பிரவேசம். அப்ப கிரகங்கள் தான் அங்க பிரவேசம் ஆகுதோ தவிர கிரகங்களைத்தான் நம்ம அந்த வீட்டுக்குள்ள நம்ம வந்து வாழ விடுறோம், அதற்குத்தான் வழி செய்யறோம். அப்ப அதைத்தான் நல்ல நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து அந்த கிரக பிரவேசம் செய்யும் பொழுது அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நவ கிரகங்களின் ஆசி நமக்கு தொடர்ந்து கிடைக்கும். அதே போல எப்பொழுதுமே ஒரு ஆலயத்துக்கு போறீங்க, வழிபாடு செய்றீங்க, அங்க கடவுள் என்ன செய்யறார்? அனுகிரகம் தான் செய்யறார். உங்களுக்கு கடவுள் அனுகிரகத்தை தான் அனுப்புறார். அப்ப கிரகங்களின் ஆசி, கிரகங்களின் வழியாக தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், தடைகள் நீக்கப்படும், தாமதங்கள் குறையும். அப்ப அதை செய்வதற்கு கட்டாயமாக உங்கள் ஜாதகப்படி உங்கள் கிரக அமைப்பு எப்படி, உங்ககிட்ட ஜாதகம் இல்லை, பிறந்த தேதி நேரம் இருந்தா போதும். அல்லது அது இல்லையா, சோழி பிரசன்னத்தின்படி உங்களோட ராசி எது, உங்க லக்னம் எது, உங்க நட்சத்திரம் எது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எனக்கு என் குலதெய்வம் தெரியல அப்படின்னா குலதெய்வத்தையும் பிறந்த நேரம் அல்லது பிறந்த இடத்தை வைத்து உங்களோட பிறந்த தேதியை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அல்லது சோழிய பிரசன்னத்தின் வழியாக உங்கள் குலதெய்வம் எது, நான் சரியா கும்பிடுறேனா அல்லது குலதெய்வம் தப்புன்னு சொல்றாங்களே போன்ற விஷயங்களை மிக துல்லியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு பெரிய அளவில் பலனை தருது. கடந்த வருடம் எப்படி நம்ம நிறைய பேருக்கு சிக்கல்களை சரி செஞ்சோமோ அவர்களும் நேர்ல வரேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க எல்லோருக்குமே நன்றி. நீங்க தொடர்ந்து கொடுத்த ஆதரவுனாலதான் நான் இப்ப இந்த முறையும் மலேசியாவுக்கு நான் வருகிறேன். ஜோதிட துறையில் பல்வேறு சிக்கல்களை சரி செஞ்ச நம்ம கண்டிப்பாக நம்ம தமிழ் மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கான தீர்வை சொல்லுவதற்கு தான் நான் ஒவ்வொரு நாட்டிற்கும் தொடர்ந்து பயணம் செய்கிறேன். அதன் அடிப்படையிலேயே இந்த முறையும் மலேசியாவில் KL வந்து நான் 3 நாள் உங்களுக்கான சொல்யூஷனை தருவதற்காக வருகிறேன். ஸ்கிரீன்ல தெரிகிற மலேசியா நம்பர் அல்லது இந்தியா நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க உங்களோட வருகையை உறுதி செஞ்சிடுங்க. உங்களோட அப்பாயின்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட அளவுல மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இருக்கும். அதனால போன வருஷம் மாதிரி நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கல, அந்த மாதிரி இல்லாம நேரிலேயே என்னை சந்தித்து உங்களோட மன குமுறலையும் உங்கள் வேதனையும் உங்கள் கவலையும் கண்ணீரையும் இடத்தில் நீங்க சொல்லுங்க. அதற்கான உரிய தீர்வை உங்களோட ஜாதக ரீதியாகவே தெரிந்து கொண்டு தேவையில்லாத பண விரயத்தை, தேவையில்லாத வீண் விரயங்களை தவிர்த்து ஒரு அற்புதமான வாழ்க்கையை பெற்று இந்த தமிழ் சமுதாயம், தமிழ் நெஞ்சங்கள், தமிழ் மக்கள் உயர்ந்த இடத்திற்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்ற ஆசையோடு இந்த வருகையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இதே போல் சந்தர்ப்பத்தில் இன்னொரு முறை சந்திக்கலாம். நாம் எல்லோரும் KL சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.